கராத்தே மாஸ்டர்களிடம் ஏற்பட்டுள்ள பாகுபாடுகளை களைந்து ஒற்றுமையை ஏற்படுத்தி அற்புதமான தற்காப்பு கலையான கராத்தேவின் பயன்களை ஒவ்வொரு பொதுமக்களுக்கும் கொண்டு போய் சேர்த்து ஒரு பாதுகாப்பான சமுதாயத்தையும் ஆரோக்கியமான வாழ்வையும் நம்முடைய குழந்தைகளுக்கும் நாளைய தலைமுறையினருக்கும் ஏற்படுத்துவதற்காக சென்னையை தலைமையிடமாக கொண்டு இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு துவங்கப்பட்டது இந்த உலக கராத்தே மாஸ்டர்கள் சங்கம். பொதுவா சங்கம்னாலே வந்து அமெரிக்கா, ஐரோப்பியா, மற்ற ஏழைய நாடுகள்ல தான் இருப்பாங்க. அங்கதான் வந்து எங்க மாஸ்டர்கள் போய் வந்து உறுப்பினர்களா சேருவாங்க. ஆனா ஒரு இந்தியன் என்ற முறையில் ஒரு தமிழன் தன்னால் எல்லாம் முடியும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோடு இந்த சங்கத்தை துவங்கி வெறும் ஐந்தே கால ஆண்டில் ஐம்பத்தைந்து நாடுகளில் உறுப்பினரை கொண்டு உலகில் ஒரு மாபெரும் கராத்தே சங்கமாக நாங்கள் உருவெடுத்து ஐரோப்பிய, ஜப்பானிய சங்கங்களுக்கு எதிராக ஒரு வலுவான நிலைப்பாட்டை மேற்கொண்டுள்ளோம். நாங்கள் சங்கத்தை தொடங்கியது வெறும் எங்களுடைய சங்க உறுப்பினர்களுக்கு மட்டும் நன்மை பயக்க வேண்டும் என்ற நோக்கம் அல்ல, மாறாக நமது நாட்டுக்கும் நாட்டு மக்களுக்கும் ஏதேனும் செய்ய வேண்டும் என்ற உன்னத நோக்கத்தோடே இந்த சங்கத்தை நாங்கள் துவங்கினோம். நம் முன்னோர்கள் இந்த அற்புதமான பூமியில் நாம் வாழ்வதற்கும் வளர்வதற்கும் ஒரு பாதுகாப்பான சமுதாயத்தையும் ஏற்படுத்தி நமக்கு கொடுத்திருந்தனர். கடந்த சில தசாப்தங்களாக அந்த பாதுகாப்பு குறைந்து இன்று ஒரு தனி மனிதனின் பாதுகாப்பு மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கின்றது. அது வளர்ந்த நாடுகள் மட்டுமல்ல, வளர்ந்து கொண்ட நாடுகளுக்கும் சேர்த்துதான். அண்மையில் நடந்த காஷ்மீர் தீவிரவாத தாக்குதலாக இருக்கட்டும், அல்லது அமெரிக்காவின் ஜனாதிபதி தேர்தலின் போது டொனால்ட் ட்ரம்புக்கு எதிராக நடந்த தாக்குதலாக இருக்கட்டும், இங்கு தனி மனிதனின் பாதுகாப்பு என்பது நம் நாட்டில் மட்டுமல்ல, பொருளாதாரத்தில் நாங்கள் தான் பெரிய ஆளுன்னு சொல்லிக் கொண்டிருக்கின்ற அமெரிக்காவிலும் கூட மிகப்பெரிய அச்சுறுத்தலாக தான் இருக்கின்றது. இதனை நம்முடைய தற்காப்பு கலையான கல கராத்தையை கொண்டு எவ்வாறு சரி செய்யலாம் என்று நாங்கள் ஆலோசித்த போது எங்களுக்கு தோன்றிய விஷயத்தை நான் இங்கு உங்களுக்கு பகிர இருக்கிறேன். தொழில்நுட்பத்துல மிகப்பெரிய அளவுல வளர்ந்திருக்கு உலகம். ஆனா தனி மனிதனோட பாதுகாப்புங்கிறது பாத்தீங்கன்னாக்கா இன்னைக்கு கேள்விக்குறியாதான் இருக்கு. எல்லை பாதுகாப்பு படை, இராணுவம், மத்திய மாநில அமைச்சரவை, மாவட்ட நிர்வாகம் என பல கட்டங்களாக பல அடுக்குகளாக பாதுகாப்பு அரசாங்கம் செய்தாலும் அப்பாவி மக்களுக்கு எதிராகவும் கொலை, கொள்ளை, தீவிரவாத தாக்குதல், கற்பழிப்பு போன்ற குற்றச் செயல்கள் தொடர்ந்து அதிகரித்துக் கொண்டுதான் இருக்கிறது. இன்று நிறைய போலீஸ் ஸ்டேஷன், நிறைய நீ நீதிமன்றங்கள், நிறைய சிறைச்சாலைகள், பெருகிக் கொண்டேதான் போய் கொண்டிருக்கின்றன மக்களை பாதுகாப்பதற்கு. ஆனாலும் நாம் நம் மனதில் நமக்கு பாதுகாப்புக்கு தேவையான விஷயத்தை மேற்கொள்ள வேண்டும் என்பதில் நாங்கள் மிகவும் உறுதியாக இருக்கின்றோம். மக்களின் பாதுகாப்பை மேம்படுத்த அரசாங்கம் மட்டும்தான் அனைத்தும் செய்ய வேண்டும், நாம் எதற்கு அதுக்கு தலையிட வேண்டும் என்று நினைத்தால் அது தவறாகும். ஏனென்றால் நம் குழந்தைகள் நன்றாக வாழ வேண்டும் என்றால், ஆரோக்கியமாகவும் பாதுகாப்பாகவும் இருக்க வேண்டும் என்றால் அதற்கு நாம் தான் முயற்சி செய்கிறோம். இங்க இருக்கிற எல்லாருமே வந்து வேலை பார்க்கிறோம், நமக்காகவே வேலை பார்க்கிறோம். நம்மளோட குழந்தைங்க அவங்களோட எதிர்காலம் நல்லா இருக்கணும்னு தான் எல்லாருமே வந்து வேலை பார்க்கிறோம். நம்மளோட பெரும்பாலான பகுதியை நம்முடைய பெற்றவர்களுக்கும் நாம் பெற்றவர்களையும் பாதுகாக்க தான் வளர்க்க தான் நாம் செலவிடுகிறோம். அப்படிப்பட்ட விஷயத்தை நாம் அரசாங்கம் செய்யும் என்று ஒதுங்கி நிற்க முடியாது. நம்மாலான அனைத்தையும் செய்வை நாங்கள் இங்கு ஒன்று கூடியிருக்கிறோம். அடுத்த ஐந்து ஆண்டுகளில் கிட்டத்தட்ட எட்டு கோடி மக்களுக்கு இந்த தற்காப்பு கலையை இலவசமாக பயிற்றுவிக்க எங்களுடன் ஐயாயிரத்துக்கு மேற்பட்ட கராத்தே மாஸ்டர்கள் இணைந்துள்ளனர். முதல் கட்டமாக இந்த தற்காப்பு கலையை இலவசமாக தமிழகம், கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானா, மத்திய பிரதேசம், குஜராத், கோவா, பாண்டிச்சேரி ஆகிய ஒன்பது மாநிலங்களிலும் முதல் கட்டமாக இந்த திட்டத்தை செயல்படுத்த இருக்கிறோம். இந்த இலவச தற்காப்பு கலையை பயிற்சிவிக்கும் எங்களுடைய கராத்தே மாஸ்டர்களுக்கு மத்திய திறன் மேம்பாட்டு ஆணையத்தின் மூலமாக உள்ள ஸ்கில் டெவலப்மெண்ட் ஆஃப் இந்தியாவில் வேலைவாய்ப்பு அலுவலகத்தில் பதிவு செய்யக்கூடிய தற்காப்பு கலை பயிற்சியாளர் சான்றிதழுடன் நாங்கள் பயிற்சியை ஏற்பாடு செய்திருக்கிறோம். ஸோ பொதுமக்களுக்கு தற்காப்பு கலையை பயிற்சிவிக்கும் எங்கள் அனைத்து மாஸ்டர்களும் மத்திய சான்று மத்திய அரசின் சான்றிதழ் பெற்று இந்த பயிற்சியை பயிற்றுவிக்கப் போகிறார்கள். இந்த தன்னலமற்ற செயலை செய்வதற்கு நாங்கள் மக்களிடமோ அரசிடமோ பணமோ பதவியோ அல்லது வேலைவாய்ப்போ கேட்பதில்லை. மாறாக அனைவரின் ஒத்துழைப்பை தான் நாங்கள் கேட்கிறோம். காரணம் என்னவென்றால், சொல்லிக் கொடுக்க நாங்கள் தயாரா இருக்கோம். அதை கத்துக்கிற மனப்பான்மை இருந்தாதான் நாங்கள் வந்து அதை வந்து கொண்டு போய் சரியா சேர்க்க முடியும். அதே போல அரசாங்கம் எங்களுக்கு ஆஹ் பணம் கொடுத்து ஊக்கத்தை அளித்தாதான், இல்லை அரசாங்கம் வந்து எங்களுக்கு உதவி செஞ்சாதான் அப்படின்ட்டு நாங்கள் ஒதுங்கி நிற்க தயாரா இல்லை. அதனால வந்து நாங்கள் இதுக்காக வந்து யார்கிட்டையும் வந்து பணமோ எந்த விதமான ஆஹ் எதிர்பார்ப்போ இல்லாமல் எங்களுக்கு எங்க மக்கள் எங்க நாடு பாதுகாப்பாகவும் ஆரோக்கியமாக இருக்கணும். அதுக்கு எங்களாலான ஒரு முயற்சி தான் இது. இந்த அற்புதமான கராத்தே கலையின் தற்காப்பு கலையை ஒவ்வொரு மக்களுக்கும் கொண்டு போய் சேர்த்து நம்ம நாட்டை பாதுகாப்பிலும் ஆரோக்கியத்திலும் வளர்ச்சியிலும் மேம்படுத்த வேண்டும் என்று நாங்கள் அனைவரும் உறுதி பூண்டுள்ளோம்.
இந்த தன்னலமற்ற செயலில் இணைய விரும்பும் எவர் வேண்டும்னாலும் எங்களோடு இணைந்து கொள்ளலாம். ஏனென்றால் நாங்கள் வந்து நாங்கள் மட்டும்தான் அப்படின்னு என்பது இல்லை. யார் வேணாலும் இந்த தன்னலமற்ற செயலில் இணைந்து, ஏனென்றால் இது வந்து ஒரு எட்டு கோடி மக்களுக்கு வந்து அஞ்சு வருஷத்துல இலவசமா தற்காப்பு கலை கற்றுக் கொடுக்கங்கிறது வந்து அவ்வளவு சாதாரண விஷயங்கள் கிடையாது. நாங்கள் அதற்கு பல கட்டமாக ஆய்வுகளை செய்து பல கட்டமாக ஏற்பாடுகளை செய்திருக்கிறோம். இதில் யார் வேணாலும் தாராளமாக கலந்து கொள்ளலாம். இந்த அற்புதமான செய்தியாளர் சந்திப்பில் நீங்கள் அனைவரும் வந்து ஒத்துழைப்புடன் இந்த பொதுமக்களின் நலனில் இவ்வளவு அக்கறை கொண்டு இங்கு வந்து இங்கு கூடியிருந்த அனைத்து பத்திரிகையாளர்களுக்கும் நிருபர்களுக்கும் கேமராமேன்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். முதல் கட்டமா வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு ஒன்பது மாநிலத்துல நாங்க வந்து இதை செயல்படுத்தலாம்னு இருக்கோம். ஸோ தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னாக்கா நூத்தி முப்பத்தி எட்டு நகராட்சிகளில் இதை செயல்படுத்தலாம்னு இருக்கோம். நூத்தி முப்பத்தெட்டு நகராட்சிகளிலும் எங்களுக்கு வந்து மாஸ்டர்கள் இருக்காங்க. அவருங்க அங்கங்க வந்து அந்த ஏரியால இருக்கிற பார்க்லயோ அந்த ஏரியால இருக்கிற கிரவுண்ட்லயோ வந்து ஃப்ரீயா சொல்லி தருவாங்க. ஏன்னா அவங்களோட இதுக்காக வந்து தனியா வாடகைக்கு இடம் எடுத்தாக்கா அது வந்து அவங்களுக்கு ஒரு செலவினம் ஆகும். அந்த செலவை கட்டுப்படுத்துறதுக்காக நாங்க பொது இடங்கள்ல இந்த பயிற்சியை மேற்கொள்ள போறோம்.